வணக்கம். தமிழ் fm செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கையில் கணவரின் சடலத்துக்கு உரிமை கோரும் நான்கு மனைவிகள். சர்வதேச நாணய நிதிய பரிந்துரைகளின் கீழ் இரண்டு யோசனைகள் நேற்று. மனைவியின் மரண செய்தியை கேட்டு கணவன் எடுத்த விபரீத முடிவு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய பெண். நாடாளுமன்ற கலைப்பு தொடர்பில் அரசு தரப்பில் வெளியிட்ட தகவல். மின் கட்டண திருத்தம் தொடர்பில் மீண்டும் குழப்பம். சர்வதேச ரீதியாக எழுச்சி பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய வருடாந்த மகோற்சவம். இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டு முக்கிய சட்டமூலங்கள் இன்று நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக பதில் நிதியமைச்சர் சமான் சேமர்சிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார மற்றும் யோசனை மற்றும் பொது நிதி மேலாண்மை யோசனை என்பவை அவையாகும். பொது நிதி நிர்வாகத்தை மேம்படுத்தவும் அதன் மூலம் எதிர்கால பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கவும் இந்த யோசனைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான கூட்டு திட்டத்தின் பரிந்துரைகளுக்கு அமைய இந்த யோசனைகள் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச வர்த்தகம், வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் காலநிலை மாற்றத்தை தணிக்கும் முயற்சிகளுக்கு தேவையான சீர்திருத்தங்களை இந்த சட்ட யோசனைகள் உள்ளடக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சரித கேரர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கலைக்கப்பட்ட முதலில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என சிலர் வெளியிட்டு வரும் கருத்துக்களின் உண்மையில்மை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேவையென்றால் நாடாளுமன்றம் கலைப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிகாரம் உண்டு. எனினும் ஒன்றிரண்டு வாரங்களில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொதுத் தேர்தலை தேர்தல் ஆணைக்குழுவினர் நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை நடத்த உரிய கால நிர்ணயங்கள் இல்லை என்ற போதிலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்த கால வரையறை உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொது தேர்தலை நடத்துவதாக தேர்தல் ஆணைக்குழு நீதிமன்றத்தில் முன்னிலையில் கூற முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மின்கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிப்பதில் மேலும் தாமதம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நிலவும் மழையினால் நீர்மின் உற்பத்தி தொடர்பான சரியான தகவல்களை உரிய நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாக இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளது.
எனினும் இது தொடர்பான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டு மின்சார கட்டண திருத்த யோசனை உடனடியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என மின்சார சபை உறுதியளித்துள்ளது. எதிர்பாராத சூழ்நிலை காரணமாக முன்மொழிவை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இரண்டு முறை நீடிக்கப்பட்டதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. படை வீரர்களை காட்டிக் கொடுக்க வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய ஒருங்கமைப்பு ஒன்றியம் என்ற தேசியவாத அமைப்பு இந்த எச்சரிக்கையை கடிதம் மூலம் விடுத்துள்ளது. தேசத்தை பாதுகாப்பதற்கு அர்ப்பணிப்புகளை செய்த படை வீரர்கள் தொடர்ந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. படை வீரர்களுக்கு எதிராக நடவடிக்கை தொடர்பில் மஹிந்த, கோட்டபாய ஆகியோர் மௌனம் காத்து வருவது அதிர்ச்சியை ஏமாற்றத்தையும் அளிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. போரின் பின்னர் படை வீரர்களை பாதுகாப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் இருப்பதற்கு தேசியவாத சக்திகள் வழங்கிய அநேக உதாசீனம் செய்யக்கூடாது என தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த, கோட்டபாய மற்றும் மொட்டு கட்சி ஆகிய தரப்புகள் படை வீரர்களை காட்டிக் கொடுக்க கூடாது என தெரிவித்துள்ளது. முள்ளிவாய்க்காலில் தமிழீழ விடுதலை புலிகளின் உயிர் நீத்தவர்களுக்கு நினைவேந்தல் நடத்தப்பட்டமை அதிர்ச்சி அளிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிகழ்வில் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதானிகள் பங்கேற்பதாகவும் இந்த விடயத்தில் கோட்டபாய, மஹிந்த உள்ளிட்ட தரப்புகள் ஏன் எதிர்ப்பை வெளியிடவில்லை என்பது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளது. படை வீரர்களை பாதுகாத்தல், தேசிய சொத்துக்களை பாதுகாத்தல் போன்ற பணிகளை முன்னெடுக்க தவறினால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியில் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்ற தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதற்கான ஏற்பாடுகளை நன்கு திட்டமிட்டு அடிப்படையில் ரகசியமாக செய்து வருகிறார் எனவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு அமைப்பின்படி இந்த வருடம் கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி விரும்பினால் அதற்கு முன் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தும் அதிகாரம் அவருக்கு உண்டு. எல்லோரும் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நிலையில் ஜனாதிபதியோ நாடாளுமன்ற தேர்தலை தான் முதலில் நடத்துவதற்கு ரகசியமான முறையில் திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றார். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கி வரும் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவும் நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தினால் அரசுக்கு ஏற்பட போகும் நன்மை பற்றி ஜனாதிபதிக்கும் பசிலுக்கும் விளக்கு கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதி மேற்படி முடிவை எடுத்துள்ளார். ஆனால் அவர் வெளியே ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று காட்டுகிறார் என்று கூறியுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் நாட்களிலே யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக செய்திகள் அறிக்கின்றோம். எனவே ஜனாதிபதிக்கு வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐம்பதாயிரம் குடும்பங்கள் சார்ந்த இரண்டு லட்சம் மக்கள் சார்பில் வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றோம்.
அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்க இணைப்பாளர் ஆ அன்னராசா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடாத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக தற்போதைய ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய கடத்தொழிலாளர் பேச்சுவார்த்தை தொடர்பாக இந்திய தலைநகர் புதுடில்லியிலோர் இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அதன் அடிப்படையிலே கடத்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை வடக்கு கடல் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்த வருடத்தின் முற்பகுதிக்குள் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது கூட மாவட்ட செயலகத்திலே கடத்தொழிலாளர்கள் அவருடன் கலந்துரையாடி தீர்வு பெறலாம் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்தனர். எனவே இதுவரும் ஆவலென்றே கூற முடிகிறது என மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி முக்கொம்பன் பிரதேசத்துக்கான சீரான போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தருமாறு கோரி பிரதேச மக்கள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முக்கொம்பன் மற்றும் அரசுபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் குறித்த கிராமத்திற்கான போக்குவரத்து சேவை சீராக இடம்பெறவில்லை என்பதுடன் ஒரே ஒரு சேவையில் ஈடுபடும் அரசு பேருந்து பாடசாலை விடுமுறை நாட்களில் சேவையில் ஈடுபடுவதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வரும் அப்பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியுள்ளனர். குளியாப்பிட்டிய மருத்துவ பீடத்துக்கு அருகில் இரண்டு சைக்கிள்கள் மோதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபரின் சடலத்தை ஏற்றுக்கொள்ள நான்கு மனைவிகள் முன்வந்துள்ளதாக குளியாப்பிட்டி வைத்தியசாலை தகவல் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் பொலனறுவை உட்பட பல பிரதேசத்தில் வசிக்கும் பிரேமரத்ன அதிகாரியற்ற ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளதாகவும் நான்கு மனைவிகள் சடலத்துக்கு உரிமை கோரியுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவியிடம் சடலத்தை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சைக்கிளில் பயணித்த இருவருக்கும் குருநாகல் நோக்கி சென்ற காரை பின்தொடர்ந்து துரத்த முற்பட்ட போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து பாதுகாப்பு கமராக்களில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த மற்றைய நபர் குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் காட்டு யானை ஒன்று காலை திடீரென வீதிக்கு வந்தமையில் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருந்தது. முருங்கன் பண்ணையின் பின் பகுதியினூடாக வந்த குறித்த யானை பண்ணையின் சுற்றுவேலியை உடைத்துக் கொண்டு மன்னார் முருங்கன் பிரதான வீதிக்கு வந்து சிறிது நேரத்தின் பின்னர் வீதியை கடந்தது. இதனால் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து சிறிது நேரம் பாதிப்ப பாதிக்கப்பட்டிருந்ததுடன் குறித்த யானை காட்டுப்பகுதிக்குள் சென்றுள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் இரவு பகல் பாராது காட்டு யானையின் திடீர் நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் மக்கள் அவதானமாக பயணிக்குமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய வருடாந்த மகோற்சவ பெருத்திருவிழா கடந்த பதிமூன்றாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக திருவிழா இடம்பெற்று வருகிறது. நேற்றைய தின காலை திருக்கேதீஸ்வர ஆலய தேர் திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூசை வழிபாடுகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் உள்வீதி வெளிவீதி உலா வந்தனர். அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் தேரில் ஆரோகணித்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடிக்க பஞ்சரத பவனி இடம்பெற்றிருந்தது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளுக்கு தேரில் பச்சை சாத்தப்பட்டதை தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் ஆலயத்தில் எழுந்தருளினர். இந்நிலையில் இன்றைய தினம் தீர்த்த உற்சவம் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, வடமேற்கு, தெற்கு மற்றும் வடமாகாணங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதால் தற்போதைய மழை மற்றும் காற்றின் நிலை தொடரும் என்றும் பெரும்பாலான பகுதிகளில் வானமிக மூட்டத்துடன் கனமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் தென் மாகாணத்திலும் காற்று கிலோமீட்டர் நாற்பது தொடக்கம் ஐம்பது வரை பலத்த காற்று வீசுவதுடன் மற்ற பகுதிகளில் அவ்வப்போது காற்று வீசும் முப்பது தொடக்கம் நாற்பது வரை பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இனி வருவன இந்திய செய்திகள். வாக்குக்காக தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவதூறு செய்வதை பிரதமர் நரேந்திர மோடி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஒடிசாவில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய மோடி, வீட்டு சாவி தொலைத்தால் ஜெகநாதரை வணங்கிவிட்டு தேடினால் அடுத்த சில மணி நேரத்தில் சாவி கிடைத்துவிடும். ஆனால் இங்கு ஜெகநாதர் கோயிலில் கருவூலமான ரத்ன பண்டரின் சாவி காணாமல் போய் ஆறு வருடங்களாகிவிட்டன. அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு சென்றுவிட்டதால் அது தொடர்பான விசாரணைகள் அறிக்கை ஆறு வருடங்களாக வெளியிடப்படாமல் இருக்கிறது என கூறியுள்ளார். குறித்த கருத்தானது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது குறித்து கருத்து தெரிவித்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், தேர்தல் பரம்பரை பரம்பரையில் நாகரிக வரம்புகளை மீறாமல் கொள்கை கோட்பாடுகள், செயல் திட்டங்கள் மீது ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களையும் தங்களது ஆட்சியின் சாதனையையும் முன்வைத்து வாக்கு சேகரிப்பதில் முன்னுதாரணமாக திகழ வேண்டிய பிரதமர் நரேந்திர மோடி வெறுப்பு பேச்சுக்களின் மூலம் மக்களிடையே பகை உணர்வையும் மாநிலங்களுக்கு இடையே குரோதத்தையும் தூண்டி வருவதாக நாட்டுக்கு நல்லதல்ல. தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ் மொழியை உயர்வாக போற்றுவதாக பேசுவதும் தமிழர்களை போற்ற அறிவாளிகள் இல்லை என்று பாராட்டுவதும், அதே நேரத்தில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா போன்ற மாநிலங்களில் வாக்கு சேகரிக்கும் போது தமிழ்நாட்டு மக்களை திருடர்களைப் போலவும் வெறுப்பு மிகுந்தவர்களை அந்த மாநிலங்களுக்கு எதிரானவர்களாக பேசுவதும் இரட்டை வேடம். இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். வாக்குக்காக தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவதூறு செய்வதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எவ்வாறு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இனி வருவன உலகச் செய்திகள். கனடா அரசாங்கத்தின் நடைமுறை காரணமாக பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு பணியாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கனடாவில் நிரந்தர குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிப்போரை அவர்களுடைய வயது, கல்வி, ஆங்கில புலமை மற்றும் பணி அனுபவம் போன்ற காரணிகளை வைத்து தரவரிசைப்படுத்தும் நடவடிக்கை நடைமுறையின் கீழ் வகைப்படுத்தப்படுகிறது. இளவரசி கேட்டுக்கு புற்றுநோய் கண்டறியப்பட்ட பின் மீண்டும் பணிக்கு திரும்பியுள்ளதை உறுதி செய்யும் வகையில் இளவரசன் வில்லியம், இளவரசி கேட் தம்பதியினர் சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் செய்தியொன்றை பரிந்துரைத்துள்ளனர். ஜனவரி மாதம் அறுவை சிகிச்சை ஒன்றிற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இளவரசி கேட் பின்னர் வெளியிட்ட வீடியோ ஒன்றில் தனக்கு புற்றுநோய் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்க அவரது ரசிகர்கள், நலன் விரும்பிகள் மற்றும் பிரித்தானிய மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இளவரசி புற்றுநோய்க்கான சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தனது மாமனாரான மன்னர் சார்லஸை போலவே சிகிச்சையின் நடுவிலேயே பணிக்கு திரும்பி அவரும் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானில் ஜனாதிபதியின் மரணம் மிகவும் மோசமாக உள்நாட்டு போரினை உருவாக்கலாம் என அரசியல் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரஷி விபத்தில் மரணமடைந்தமை நாடு முழுவதும் அதிர்வலைகள் ஏற்படுத்தியிருந்தது. தற்போது ஜனாதிபதி ரஷின் மரணம் அவரது இடத்திற்கான போட்டியை அதிகார மையத்தில் உருவாக்கும் என்று நிபுணர்கள் தரப்பினர் கணிப்ப கணிப்பாக உள்ளது. அப்படி ஒரு நிலை உருவானால் அது நாட்டில் கலவரங்களை உருவாக்கும் என்றும் கூறுகின்றனர். ஈரான் நாட்டை பொறுத்தமட்டில் உண்மையான மொத்த அதிகாரம் உச்ச தலைவரின் வசமே உள்ளது, ஜனாதிபதியிடமல்ல. ஆனால் அதிகார பகிர்வு தொடர்பில் மோதல் ஏற்படும் என்றால் ஈரான் மீண்டும் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட வாய்ப்பு இருப்பதாக பிரித்தானிய வரலாற்று ஆசிரியர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.